உச்சக்கட்ட தோல்வி பயத்தில் இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி விசாரணை அமைப்புகள் மூலம் இந்திய ஜனநாயகத்தை சீரழிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளர்களான செல்வகணபதி, மலையரசன் ஆகியோரை ஆதரித்து வாழப்பாடி அருகே பெத்தநாயக்கன் பாளையம் பகுதியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் நோட்டாவுக்கு கீழே போய்விடக் கூடாது என்ற பயம் பாஜகவுக்கு இருப்பதாகவும், அதனால்தான் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் அவர் விமர்சித்தார்.
இடி, சிபிஐ, ஐடி ஆகியவற்றை பிரதமர் பயன்படுத்துகிறார் என்றால் உச்சக்கட்ட தோல்வி பயத்தில் இருக்கிறார்னு அர்த்தம். எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் என்ற வெறியில பல தியாகங்களால் உருவான இந்திய ஜனநாயகத்தையே சீரழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நாட்டோட நிதியமைச்சர் உட்பட முன்னணி பாஜகவினரும் தேர்தலில் போட்டியிடாம பின்வாங்குறாங்க. இந்த தமிழ்நாட்டில் அதை விட பரிதாபமாக இருக்கு பாஜக. ஒரு காமெடி வரும், ஞாபகம் இருக்கா? பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு. அது மாதிரி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்கள் கிடைக்காம கவர்னர் சிட்டிங் எம்எல்ஏன்னு கூப்பிட்டு நிறுத்தி அது நியூஸ்ல இருக்கணும்னு பார்க்கறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? பாஜகவுக்கு இருக்கிற பயமெல்லாம் நோட்டாவை விட கீழே போயிடாம டெபாசிட்டாவது வாங்கணும்னு என்ற முயற்சி தான் நல்லா தெரியுது.
100 தேர்தல்கள் நடந்தாலும் பாஜகவின் நாடகம் தமிழ்நாட்டில் எடுபடாது என்று கூறியுள்ள முதலமைச்சர் சாதனைகளை சொல்ல வழியில்லாததால் மோடி வாய்க்கு வந்ததை பேசுவதாக சாடினார். 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த மோடியாலும் எடப்பாடி பழனிசாமியாலும் திட்டங்களை பட்டியலிட முடியுமா என்றும் முதல்வர் கேள்வி எழுப்பினார்.
அமைதியா வாழுற தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பேரால சாதியின் பேரால பிரிச்சு குளிர்காயிலாம்னு நினைக்கிற ஒரே கட்சி பாஜக தான். இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் 100 தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில் எடுபடாது. இன்னும் சொல்லணுமா? தமிழ்நாடு எப்பவுமே புண்ணிய பூமி தான், புண்ணிய பூமியை தான் இருக்கும். நாட்டை மத அடிப்படையில் துண்டாட நினைக்கும் பாஜக பாவிகளோட மண்ணா மாறவே மாறாது. நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், இங்க திமுக இருக்கிற வரைக்கும் உங்க மோடி மஸ்தான் வித்தையெல்லாம் பலிக்காது. அவங்க குடும்பத்துல ஒருத்தனா பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஆனா 10 ஆண்டுகளா இந்தியாவை ஆட்சி செஞ்ச மோடியாலும் இப்படிப்பட்ட சாதனைகளை பட்டியலிட முடியுமா? தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாதம் தாங்கி பழனிசாமியாலும் பட்டியலிட முடியுமா?
திராவிட மாடல் ஆட்சி தெற்கில் மட்டுமல்ல வடக்கிலும் ஒலிக்கிறது என்று கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், வடமாநிலங்களிலும் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்காது என்று உளவுத்துறை அறிக்கை அளித்துள்ளதால் மோடி தூக்கத்தை தொலைத்து விட்டார் என்று விமர்சித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.